ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். மூலம் பூராடம் உத்திராடம் அடங்கிய நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி தொகுப்பு, ராசி மண்டலம். மூல நட்சத்திரநாதன் கேது பகவான் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. குரு பகவான் பார்வையில் இருக்கிறாரு. கேதுக்கு வீடு கொடுத்த புதனும் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அடுத்து பூராடம் சுக்கிரன் பார்வையில் ராசி இருக்குது. சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று புதன் வீட்டில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியனும் வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துல நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஆட்சி பெற்ற புதன் வீட்டில் புதாதித்ய யோகத்தில் இருக்கிறாரு. ஸோ 3 நட்சத்திர நாதர்கள் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் நான் ஒரு தாந்திரிய பரிகாரத்தை சொல்கிறேன், சரியா? அதாவது நிறைய நான் பலன் போடுறேன். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். கிரக பயிற்சிகள், கிரக சஞ்சாரங்கள், தசாபுத்தி பலன்கள், நாள் பலன்கள், இப்படி நிறைய பலதரப்பட்ட தலைப்பில் கண்டென்ட்டில் உங்களுக்கு வித்தியாசமான அமைப்பில் நிறைய ஜோதிட தகவல்களை சொல்கிறேன். பஞ்சாங்கத்தை பார்த்து நிறைய சொல்கிறேன், அப்டேட் பண்ணுறேன். கிரகங்களோட சஞ்சாரம், வக்ரம் எல்லாத்தையும் சொல்கிறேன். சனி பகவான் வக்ரம் இருக்குது ஜூன் 29. அது தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு அடுத்த வீடியோ போடுறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, அட் ப்ரெசென்ட் அதெல்லாம் நடக்க போகுது. அடுத்து செவ்வாய் பயிற்சி ஆக போகிறாரு. ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போய் அளப்பரிய யோகத்தை கொடுக்க போகிறாரு. குருமங்கள யோகத்தில் ஜூலை 7ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. இப்படி அடுத்தடுத்து கிரகங்களும் பயிற்சி ஆகுது. தனுசு ராசிக்கு ஒரு விதமாக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கிரக நிலையில் சாதகமாக தான் இருக்குது. ஓகே நேயர்களே, எல்லாமே ஒரு பக்கம் நல்லபடியாக நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும், நல்லதே நினைப்போம். இந்த வீடியோ பதிவில் வந்து கடன் பிரச்சனை தீர சில வழிமுறைகள் சொல்கிறேன், சில பரிகாரங்கள் சொல்கிறேன். ஏன்னா நிறைய நேரில் வந்து கடனை பற்றி தான் மென்ஷன் பண்ணுறாங்க. கடன் இருக்குது, ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டை, விரலுக்கேற்ற வீக்கம், அவங்கவுங்களுக்கு ஏற்ற கடன் பிரச்சனை இருக்குது. சில பேர் கடனை அடைச்சிடுறாங்க, அடைக்கிற மாதிரி கடனை வாங்குறாங்க. அதான் பெரிய விஷயம். அடைக்கிற மாதிரி வாங்கிட்டாங்கன்னா அடைச்சிடுறாங்க. சில பேர் எக்ஸீடாக போயிடுது. என்ன சொல்லுவாங்க, கடனில் வந்து மூழ்கிடுறாங்க. அதாவது எப்படின்னா, எக்ஸீடாக போய் வட்டி குட்டி போட்டு அது அப்படியே போயிட்டே இருக்குது. முதலுக்கு மோசமாகிற அளவுக்குலாம் சில பேர் கடன் வாங்கி இது பண்ணிகிட்ருக்காங்க. நகை கடன் வாங்குறாங்க, பொருளை கொடுத்து நான் கடன் வாங்குறாங்க, இடத்த கொடுத்து கடன் வாங்குறாங்க, வீட்டு பத்திரத்தை கொடுத்து கடன் வாங்குறாங்க. இப்படி ஏதோ ஒன்றை கொடுத்து கடன் வாங்கி ஒரு காரியத்துக்கு செலவு பண்ணுறாங்க. பிள்ளை படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு, எதுக்கோ ஒரு கடன் வாங்குறாங்க. பேங்கில் வாங்குறாங்க, தனியார் நிறுவனத்தில் வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு எது வசதிப்படுதோ அதை வாங்குறாங்க. வாட்டர் மேபி கடன் கடன் தான், லோன் லோனு தான், டெபிட் டெபிட் தான். இஎம்ஐ கூட வாங்குறாங்க. இன்றைக்கி ஆன்லைன் காலத்தில், டிஜிட்டல் உலகத்தில் வந்து இஎம்ஐ கடன் வாங்குறாங்க. அதை ஒரு கடன் தான். வேலை பார்க்குற இடத்துல சம்பளத்தில் பிடிச்சிடுறாங்க. ஓகே நேயர்களே, எல்லாமே இருக்கட்டும், எல்லாமே கடன் தான். இந்த கடனை வாங்கிட்டு அடைக்க முடியாமல் சில பேர் இருக்கிறாங்க. பொதுவாக கடன் வாங்குறதுக்கு வந்து ஜாதகத்தில் பார்த்தோம்னா 6ஆம் இடம் தான் முக்கியம். இப்போ நீங்கள் வந்து தனுசு ராசி 6ஆம் இடம் வந்து என்னது, ரிஷபம். 6ஆம் இடத்துல வந்து அசுபகரங்கள் சம்மந்தப்பட்டு, இல்லைனா சுக்கிரன் கெட்டு போகும்போது நீங்கள் கடன் படுற சூழ்நிலை வரும். எல்லாத்துக்கும் வருமா சார் அப்படின்னா எல்லாத்துக்கும் வராது. ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக 6ஆம் இடம் வலுப்பெறணும். 6ஆம் இடம் யாருக்கு வலுப்பெறுதோ அவங்க கண்டிப்பாக கடன் வாங்குவாங்க. கடன், நோய், எதிரி, இதில் ஏதோ ஒன்று இருக்கும். கடனுக்கு வந்து சனி பகவான் வந்து 6ஆம் இடம் சம்மந்தப்பட்டு 6 கூடையும் கூட சம்மந்தப்பட்டு 6ஆம் இடத்தை தொடர்பு கொண்டிருந்தாருன்னா கடன் வாங்குவாங்க. அதுபோக சனி பகவான் சாரத்தில் 6 கூடையவன் ஏறினாலும் கடன் வாங்குவாங்க. ஸோ 6ஆம் அதிபதியும் சனி பகவானும் காம்பினேஷன் உள்ளவங்களும் கண்டிப்பாக கடன் வாங்குவாங்க. சனி பகவான் பார்வைக்கு 6ஆம் இடம் வந்தாலும் கடன் வாங்குவாங்க. சரியா? சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்தாலும் கடன் வாங்குவாங்க. சனி பகவான் 12ஆம் இடத்துல இருந்தாலும் கடன் வாங்குவாங்க. 6ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ இப்படி சில காம்பினேஷனில் வரும்போது கடன் வாங்குற சூழ்நிலை கொடுப்பாரு. அதுபோக 6 கூடையவன் தசா புத்தி நடக்கும்போதும் கடன் வாங்குவாங்க. இல்லைன்னா 6ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்களோட தசா புத்தி நடந்தாலும் கடன் வாங்குவாங்க. ஸோ இந்த 6ஆம் இடம் தான் எல்லாத்துக்குமே ஒரு அச்சாரமாக இருக்குது. இந்த 6ஆம் இடம் வந்து கடனை வந்து ஊக்குவிக்கும். அந்த 6ஆம் இடம் மூலியமாக தான் கடன் வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இது வரும், வாய்ப்பு வரும். அந்த 6ஆம் இடம் தசா புத்தியோ இல்லை 6ஆம் இடத்துல கிரகங்களுடைய ஆதிக்கமோ உங்களுக்கு வரும்போது கண்டிப்பாக நடக்கும். இது ஜனன ஜாதகத்தில், தனுசு ராசி நேர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இது 100க்கு 100 கரெக்டாக இருக்கும். ஒருத்தங்களுக்கு வந்து கடனில் சிக்கி தவிக்கிறாங்க, மீள முடியல, கழுத்து வரைக்கும் கடன்பாங்க, கழுத்து வரைக்கும் கடன், நான் ரோட்டில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் அந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுவாங்க. நான் வீடியோ போடுறேன்ல, அதில் சில பலன்கள்லாம் போடும்போது அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லுவாங்க. கஷ்டம்னா என்ன? கடன் தானே. பொதுவாக மனிதன் கஷ்டம் என்ன? ரெண்டு கஷ்டம்தான், பண கஷ்டம், மன கஷ்டம், அப்புறம் வந்து உடல் ஆரோக்கியம், இதுதான் இருக்கும். சரியா? பண கஷ்டம் வந்து கடன், வருமானத்துக்கு மீறி செலவு பண்ணுறது, அதனால பட்ஜெட் பற்றாக்குறை, பல்ல விழுந்துடும். மன கஷ்டம், வீட்டில் உறவு முறையில் பிரச்சனை, பிள்ளைய பிரச்சனை, பொண்டாட்டி பிரச்சனை, மற்ற பிரச்சனை. அடுத்து வந்து தேக ஆரோக்கிய பிரச்சனை சில பேருக்கு இருக்கும். தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். எல்லாம் நல்லாயிருக்கும், ஆனால் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்காது. வாழ்நாள் முழுக்க வியாதியில் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரியா? அது வந்து ரொம்ப மோசமான அமைப்பு. அதுவும் 6ஆம் இடம் தான். அதைத்தான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வன் இருக்காங்க. அதாவது நமக்கு வந்து நோய் இல்லாமல் இருக்கிறதே பெரிய வசதி, குறைவற்ற செல்வம், வற்றாத செல்வம் அப்படின்ட்டு இருக்காங்க. மற்ற இது ரெண்டு இருந்தாலும் ஓரளவு சரி பண்ணிடலாம். ஆனால் தேக ஆரோக்கியம் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம இறைவனை தான் வழங்கணும். அதுக்கு வேணால் நான் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு. நோயை பற்றி பேசுகிறது ஜோதிடத்தில் நிறைய பெரிய சப்ஜெக்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு தனிப்பட்ட நோய் இருக்குது. இன்றைக்கி ஏகப்பட்ட வியாதி வந்துருச்சு. சரியா? உங்களுக்கு வீடியோ கேட்குற நேர்களுக்கே தெரியும், ஏகப்பட்ட வியாதி பேர் வந்துருச்சு, ஏகப்பட்ட டாக்டரும் வந்துட்டாங்க. ஓகே, இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம், ஸ்கிப்பாக வேண்டாம். நம்ம கடனை பற்றி இந்த வீடியோவில் பேசுவோம். கடன் வந்து எல்லாத்துக்கும் இருக்குது. 6ஆம் இடம் தான் அதுக்கு வந்து அச்சாரமாக அமையுது. அதுபோக கோச்சாரத்தில் வந்து 6ஆம் இடம் சுக்கிரன். உங்களுக்கு ராசிக்கு தான் சுக்கிரன். ஆனால் பொதுவாக வந்து சுக்கிரன் வந்து ஜாதக ரீதியாக கடனை அடைக்கிற கிரகம் தான். கடனை அடைக்கிறதுக்கு வழி கொடுப்பாரு.
ஒரு மகாலட்சுமியோட கடாட்சம் அல்லவா, அதனால் அவர் வந்து கடனை அடைக்கிறதுக்கு வழி கொடுப்பார். செவ்வாயம் வந்து கடனை அடைப்பார். செவ்வாயம் வந்து கடனை அடைக்கிறதுக்கு ஒரு நல்ல கிரகம் தான். அதனால் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை திருப்பி கொடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் திருப்பி கொடுத்தீங்கன்னா அடுத்து கடன் வாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு, சரியா? இதெல்லாம் செஞ்சு பார்த்தோம்னா ஓரளவு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நம்மளும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. 8 to 9 இரவில் யாரும் பணம் திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அதனால் மதியம் 1 to 2 கொடுத்துருங்க, சரியா? அப்படி யாரும் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா தெய்வத்தை நினச்சிக்கிட்டு, உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு, நான் திருப்பி கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு மனமுறை நினச்சிக்கிட்டு அந்த கடனில் முழுசாக கொடுத்தாலும் சரி, ஒரு பார்ட்டு கொடுத்தாலும் சரி, அந்த டயத்தை பார்த்து கொடுங்க. நாள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. ஓரை அப்படிங்கிறோம். ஓரை வந்து ரொம்ப முக்கியங்க. ஓரை பார்த்து ஒரு காரியம் செஞ்சோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஓகே, இப்போ அதையும் தாண்டி சில பரிகாரம் இருக்குது. கடன் வர்றதுக்கு நான் சொல்லிட்டேன். ஜோதிட ரீதியாக 6ஆம் இடமும் சனி பகவானும் 6 குடைவன் தான் காரணமாக அமைகிறாங்க. சரி சார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், நான் கடன் பட்டிருக்கேன் சார், என் கடனை அடைக்க என்ன செய்யலான்னா, கடன் அடைக்க 2 வழி இருக்குது. கடனை திருப்பி அடைச்சிடணும், இல்லைன்னா கடன் வாங்காமல் இருக்கணும். ப்ராக்டிக்கலாக சொன்னோம்னா இதுதான். நடைமுறைக்கு சொன்னோம்னா பகுத்தறிவோடு பேசணும்னா 2 விஷயந்தான். கடன் வாங்காமல் வாழணும், சரியா? கடன் வாங்காமல் பட்ஜெட்டை கொண்டு போய் வாழணும். கடன் வாங்கிட்டேன் சார், வழி இல்லைன்னா திருப்பி கொடுத்துடணும், வளர்க்கக்கூடாது. அதுபோக திருப்பி வாங்காமல் இருக்கணும். இது 3 செய்யணும். ரைட்டு. இப்போ பரிகாரத்தை பார்ப்போம். பரிகாரம் வந்து என்ன பண்ணோம்னா, ஒன்று ஃபஸ்ட்டு வர்றது வந்து சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க. இரவு 8 to 9 எடுத்துக்கோங்க. சனிக்கிழமை சனி ஓரை இரவு 8 to 9 வரும். இல்லைன்னா புதன்கிழமை புதன் ஓரை இரவு 8 to 9 வரும். அதுதான் நல்ல டைம். வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்து நம்ம ஓரளவு மனமுருகி சாமியை கும்பிடலாம். மற்ற நேரங்கள்லாம் கொஞ்சம் நமக்கு டைம் கன்வென்ட் ஆகாது. அந்த இரவு 8 to 9 Perumal கோயிலுக்கு போய் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் போய் துளசி மாலை அவருக்கு போடுங்க. துளசி மாலை போட்டு 12 முறை சுற்றிட்டு வாங்க, சரியா? இதை வந்து ஒரு 12 வாரம் செய்யுங்க. பெருமாள் கோயிலுக்கு போங்க. அங்கே சக்கரத்தாழ்வாருக்கு சனி சந்நிதி இருக்கும். எல்லா பெருமாள் கோயிலும் இருக்கான்னு சொல்ல முடியாது. ஆனால் பெரும்பாலும் பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வார் சந்நிதி இருக்கும், பிரசித்தி பெற்ற கோயிலில் இருக்கும். சில இடத்துல சக்கரத்தாழ்வார் தனியாகவே இருப்பார். அவருக்கு என்ன பண்ணலாம்னா துளசி மாலை சாத்துங்க, 12 முறை சுற்றி வாங்க. இப்படி ஒரு 12 வாரம் செய்யுங்க, சரியா? 12 வாரம்னா 3 மாதம் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா கடன் பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் வரும். மனப்பொறி செய்யணும். அவர்கிட்ட வேண்டும் போது உங்கள் பிரச்சனையெல்லாம் சொல்லி வேண்டுங்க, நல்லபடியாக நடக்கும். இது வந்து ஒரு சின்ன பரிகாரம், தாந்திரிய பரிகாரம் தான். நடைமுறைக்கு சாத்தியப்படத்தான் சொல்லுவேன் நான். அதுபோக அடுத்து என்ன செய்யணும்னா, பாசி பருப்பு, நம்ம சமையல் பண்ணுற பாசி பருப்பு, வெல்லம், இதை ஒரு பிடி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டு இரவு நைட்டில் ஊற வச்சுருங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் ஊற வச்சுருங்க. சில்வர் பாத்திரத்தில் ஊற வைக்காதீங்க. பித்தளை பாத்திரம் அல்லது தாம்பர பாத்திரம் அதில் ஊற வைங்க. சில்வர் வந்து சனி பகவானுடைய ஆதிக்கத்தம் உள்ளது. கடனை வாங்குறது தான் சோர்ஸ் பண்ணும். ஸோ அதனால் பித்தளை பாத்திரம், தாம்பர பாத்திரம், இல்லைன்னா ரெண்டுலேயும் வைங்க. வீட்டில் இருக்கும், கண்டிப்பாக இது இருக்கும். சரியா? இந்த பாத்திரம் இல்லாமல் வீடு இருக்காது. அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு கைப்பிடி பச்சை அரிசி, ஒரு கைப்பிடி வெல்லத்தை போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி அப்படியே விட்டுருங்க. மறுநாள் காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு நல்லா ஊறி நல்லா ரெண்டு மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு பொருள் மாதிரி இருக்கும். சரியா? பாயில் பண்ணாமல் பச்சையாக இருக்கும். அது என்ன பண்ணுறீங்கன்னா பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. பசுமாட்டுக்கு வந்து அப்படியே கையில் வச்சு கொடுக்காதீங்க, ஒரு வாழை இலையில் வச்சு கொடுங்க. சரியா? வாழை இலை வந்து புதனுடைய அம்சம், பெருமாள் அங்கே வந்துடுறாரு. சரியா? வாழை இலையை வந்து புதனுடைய அம்சம், பச்சை இலை. ஸோ அந்த மகாலட்சுமி, அந்த பாசிப்பருப்பும் வெல்லமும் சேர்ந்தால் அது மகாலட்சுமியினோட அம்சம். அந்த ரெண்டு பொருள் சேரும்போது அங்கே மகாலட்சுமி வந்துடுறா. அதை வந்து அந்த பச்சை இலையில், பெருமாளோட அம்சம் பச்சை இலையில் வச்சு கொடுக்கும்போது அந்த லட்சுமி நாராயணன் அப்படியே வந்து பசுமாட்டு வாய்க்குள்ளே போகும்போது உங்கள் கடன்லாம் தீரும். அதை காலையில் கொடுங்க. இதுக்கு 4 நட்சத்திரம்லாம் தேவையில்லை. உங்களுக்கு என்றைக்கு முடியுதோ அன்றைக்கி செய்யலாம். முதல் நாள் இரவு ஊற வச்சு மறுநாள் காலையில் கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்கள் கடமையை செய்யுங்க. இதை தொடர்ந்து செய்யுங்க. இதுவும் வந்து ஒரு 12 வாரமோ 18 வாரமோ செய்யலாம். உங்களோட சாய்ஸ் தான். ஒரு தடவை கொடுத்துட்டு சார் என் கடன் தீரலை, என் கடன் அடையலை, கடன் தீர்றதுக்கு பணம் வரலைன்னு நினைக்கக்கூடாது. கொஞ்சம் தொடர்ந்து செய்யணும். எதுவுமே செய்ய செய்ய தான் அதுக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். படிக்கிற மாணவன் தொடர்ந்து படித்தாதான் ஒரு லெவலுக்கு நல்லா ரீச் ஆக முடியும். அது மாதிரி தான் சில நல்ல காரியங்களை வந்து நம்ம கைப்பட நாள்பட செஞ்சால் தான் அது வந்து ஒரு அமைப்புக்கு வரும். ஓகே, இல்லைன்னா இன்னொன்று செய்யலாம். பச்சை அரிசி இருக்குது பார்த்தீங்களா? பச்சை அரிசியை வந்து ஊற வச்சிடலாம். பச்சை அரிசியை ஊற வச்சுட்டு அதை காலையில் எடுத்துடலாம். அது ஒரு கைப்பிடி தான். வெறும் பச்சை அரிசி ஊற வச்சு ஒரு கைப்பிடி ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து அதில் வாழைப்பழம், அடுத்து வெல்லம், சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா? அந்த சர்க்கரை மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் போடாதீங்க, தூள் அதெல்லாம் போடாதீங்க. மண்டை வெல்லம் கலந்து வாழைப்பழத்தையும் வாழை இலையில் வச்சு மாட்டுக்கு கொடுக்கலாம். போத்தார் சேமு தான். அது பாசிப்பருப்பு. ஏன்னா பாசிப்பருப்புலேயும் புதன் இருக்கிறாரு. புதனுக்கு உள்ளது வந்து பாசிப்பருப்பு. புதனை ஏன் கொடுக்க வரேன்னா, புதன் வந்து ஒரு நல்ல கிரகம். ஒரு மனிதனுக்கு வந்து யோசனை கொடுக்குற கிரகம். நம்ம அது கொடுக்கும்போதே நமக்கு வந்து ஒரு யோசனை வந்துடும். கடனை அடைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ப்ராக்டிக்கலாக ஒரு பகுத்தறிவுக்கு வர கிரகம் புதன். புதனாலே பகுத்தறிவு தான், அறிவாளன், அறிவன். ஜோதிடம் ஒரு பக்கம் சொன்னாலுமே அது நடைமுறைக்கு சாத்தியமாக சொல்லணும். நடைமுறைக்கு சாத்தியம் உள்ள கிரகம் புதன் தான். அவர் தான் வந்து யோசிக்க வைப்பார். நம்ம ஏன் இந்த காரியம் செய்கிறோம், எதனால் செய்கிறோம், கடன் வாங்க வச்சது யார், எந்த விஷயத்துக்காக கடன் வாங்கணும், அதை இனிமேல் செய்யக்கூடாது அப்படின்னு யோசிக்க வைப்பார். ஒரே நேரத்தில் மல்டி லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற கிரகம் புதன் தான். அதனால தான் அந்த பாசிப்பருப்பையும் நான் சேர்க்க சொல்கிறேன். பாசிப்பருப்பையும் சேர்த்து கொடுக்கலாம். இல்லைன்னா தனியாக பச்சரிசி, வாழைப்பழம், வெல்லத்தையும் கொடுக்கலாம். ஓகே, இது ஒன்று செய்யுங்க. ஸோ இது 3 ஆகி போச்சா. அடுத்து வேறு என்ன சார் இருக்குது அப்படின்னம்னா, இப்போ வந்து கொஞ்சம் கூடுதலாக வந்து விநாயகர் பெருமான், பிள்ளையார், முதல் கடவுள் விநாயகர் பெருமான். மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கலாம். மஞ்சத்தூளில் வந்து விநாயகர் பிடிக்கலாம். மஞ்சள் அரச அலையில் வச்சு தான் பிடிக்கணும். அரச அலை எடுத்துகிட்டு வந்து அந்த அரச இலையில் கொஞ்சம் மஞ்சளை போட்டு அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் ஊற்றணும், கையாலே ஊற்றலாம். ஊற்றினோம்னா அப்படியே சிறுசாக வந்துடும். கையாலே பிடிக்கலாம். நல்லா ஒரு சின்ன ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, கோலி அளவுக்கு பிடிக்கலாம். கோலி அளவுக்கு பிடிக்கலாம். விளாட்ற கோலி அளவுக்கு கையில் பிடிச்சோம்னா பிள்ளையார். உள்ளங்கையில் வச்சு பிடிக்கக்கூடாது, விரலில் வச்சு பிடிச்சிக்கலாம். விரலை வச்சு பிடிச்சோம்னா சிறுசாக வருவார். அந்த பிள்ளையார் மஞ்சளை பிடிங்க. பிடிச்சிட்டு அவரை வந்து வீட்டில் வச்சு கும்பிடலாம். அவருக்கு வந்து இலையில, வாழை இலையில் வச்சு நைவேத்தியம் பண்ணணும். அவருக்கு இனிப்பு வைக்கணும். இனிப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சம். இனிப்பு என்னென்ன இனிப்பு வைக்கலாம் அப்படின்னா பால் பாயாசம், பால், கற்கண்டு, இதெல்லாம் மூணில் ஏதோ ஒன்று வைக்கலாம். கற்கண்டு வந்து காமனாக உள்ளது, ஈஸியானது உள்ளது, விலை கம்மியானது. கற்கண்டு வாங்கி வச்சுக்கலாம். கற்கண்டு வச்சுக்கோங்க. அது போக அந்த விநாயகருக்கு வந்து வெட்டி வேர் கிடைக்கும். வெட்டி வேர் துண்டு, நெல்மணி ஒரு ஸ்பூனு, அதுபோக அருகம்புல், இதை வந்து அந்த வெத்திலையில் வச்சுக்கணும். பொதுவாக பூஜை பண்ணும்போது வெற்றிலை பாக்கோடு தான் பூஜை பண்ணணும். வெற்றிலை பாக்கு இல்லாமல் பூஜையே பண்ணக்கூடாது. எந்த பூஜை பண்ணாலும் சரி, வாழை இலையை வச்சு பூஜை பண்ணும்போது வெற்றிலை பாக்கை வைத்து தான் பூஜை பண்ணணும். அதை வந்து வச்சு அந்த மஞ்சள் பிள்ளையார்கிட்ட கும்பிடுங்க, மன உருகி கும்பிடுங்க. இது என்றைக்கு சார் செய்யலாம் அப்படின்னா, இது எப்போ வேணாலும் செய்யலாம். இல்லைன்னா வாரம் வெள்ளிக்கிழமை செய்யுங்க. வெள்ளிக்கிழமை இரவு சுக்கிரவாரில் செய்யுங்க. அது கொஞ்சம் கூடுதல் சுபம். ஏன்னா மகாலட்சுமியோட அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க. எல்லா நாளும் கூட தவிர்த்துருவோம். வெள்ளிக்கிழமை செய்யுங்க. வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட வீக்கெண்டு மாதிரி தான். வேலையெல்லாம் முடிஞ்சு சனிக்கிழமைக்கு முதல் நாள் வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 செஞ்சிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஃப்ரீயாக டென்ஷன் இல்லாமல் குடும்பத்தில் வந்து வீட்டில் வந்துட்டு ஒரு 7 மணிக்கு மேலே இதெல்லாம் ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக 8 மணிக்கு 8:10க்கு இந்த பூஜையை பண்ணிடலாம். 10 நிமிஷம் வேலை தான். சரியா? கற்கண்டு, மஞ்சள், வெட்டி வேரையும் கூட வீட்டில் வச்சுக்கோங்க. அருகம்புல் கிடைக்கும். அருகம்புல் வீட்டுக்கு முன்னாடியே தோட்டத்தில் இருக்கும். இல்லைன்னா எங்கேனாச்சும் பறிச்சுட்டு வந்துடலாம். சாயந்தரமே கூட பறிச்சுட்டு வந்து கையில் வச்சுக்கலாம். இதை செய்யுங்க. இதையும் ஒரு 18 வாரம் செய்யுங்க. இதை செஞ்சுட்டு அந்த என்ன பண்ணணும்னா அந்த பிள்ளையாரை வந்து அப்பப்போ மாற்றிடணும். அந்த பிள்ளையார் என்ன பண்ணணும்னா மஞ்சள் பிள்ளையாரை நீங்கள் என்ன பண்ணலாம்னா தண்ணியில் போட்டுடலாம். இல்லைனா அதை வந்து அவரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சமையல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சுத்தமாக தான் இருப்பார். ஸோ மஞ்சளை சமையல் போடும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. வேணா விநாயகர்னு நினச்சிக்கிட்டு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். ஏன்னா குங்குமமாக தொட்டு வைப்போம், அதில் குங்குமம்லாம் வைப்போம். அதனால் அதை நீங்கள் தண்ணியில் கரைச்சிடலாம். நீர் படுற இடத்துல கரைச்சிடலாம். இல்லைனா அரச மரத்துக்கடையிலே வேப்ப மரத்துக்கடையில் போட்டுடலாம். கால் மீதி படாத இடத்துல போட்டுடலாம். இதை நீங்கள் செய்யணும். இந்த அரச மர இலையில செய்கிற அந்த விநாயகருக்கு வந்து அரச இலையில செய்கிற விநாயகருக்கு வந்து நல்ல சக்தி இருக்குது. அவரை நீங்கள் வழிபடும்போது மனமுருகி வழிபடணும். உங்கள் பிரச்சனையெல்லாம் சொல்லி வழிபடணும். கடன் தீரணும் அப்படின்னு வழிபடணும். இல்லைன்னா சில பேர் என்ன பண்ணலாம்னா அந்த வெத்தலையில் கூட எழுதலாம். அந்த வெத்தலை படைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வெத்தலையில் கூட உங்கள் கடன் அமௌண்ட் எவ்வளவு அதை கூட நீங்கள் எழுதலாம். அதில் வெத்தலையில் எழுதி நீங்கள் அவருக்கு முன்னாடி வச்சு கூட வழிபடலாம். எனக்கு இவ்வளோ லட்ச ரூபா கடன் இருக்குது, இல்லைன்னா இவ்வளோ 1000 கடன் இருக்குது, என்னால் அடைக்க முடியல, அது சீக்கிரம் அடைக்கிறதுக்கு வழியை கொடுப்பா விநாயகர் பெருமானே, வினையை தீரு, வழியை கொடு, நல்வழிப்படுத்து அப்படின்னு மன ஊற வேண்டிட்டு அந்த விநாயகர் பெருமானை அந்த மஞ்சள் விநாயகருக்கு உங்கள் கோரிக்கை வைக்கலாம். இதை தொடர்ந்து செஞ்சு வரணும். சரியா? ஒரு 18 வாரம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக விமோசனம் கிடைக்கும். அந்த அரச விநாயகர் வந்து உங்களுக்கு அரச வாழ்க்கை கொடுப்பார். ஏன்னா அரசன்னு வாழ இடம் பெற்ற ஒரே இலை வந்து அரச இலை தான். இலைகளுக்கு அரசன் வந்து அரச இலை தான். அதில் பிடிக்கிற விநாயகர் வந்து கண்டிப்பாக ஒரு சக்தி வாய்ந்த விநாயகர் தான் இருப்பார். அதுபோல் கூடுதலாக ஒரு சக்தி வந்து உங்கள் மனோபலம் தான். நீங்கள் கும்பிட்ற முறை, பூஜிக்கிற முறை, உங்கள் மந்திரம் வந்து உங்கள் வார்த்தை மந்திரமாக மாறணும். நீங்கள் சொல்கிற ஜபம் வந்து மந்திரமாக மாறி அந்த இறைவன்கிட்ட ஒரு வைப்ரேஷனை கொண்டு போய் சேர்க்கும். இதெல்லாம் தொடர்ந்து செய்யணும். நம்பிக்கையோடு செஞ்சோம்னா கண்டிப்பாக ஒரு வழி கிடைக்கும். 4 வழி சொல்லியிருக்கிறேன். 4 வழியும் நல்வழியாகவே பார்க்கப்படும். இந்த 4 வழியும் செஞ்சு நல்வழி அடையுங்க. கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வாங்க. நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசினியர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று நீடோடி வாழ்க்கை நிறைந்த வளம் பெறுக. அந்த அரச விநாயகர் வந்து உங்களுக்கு அரச வாழ்க்கையை கொடுப்பார். நன்றி.